இன்னைக்கு வர்றது கொஞ்சம் கஷ்டம் தான் மாப்பிள்ள. இன்னைக்கு ஒரு முக்கியமான விஷயமா போக வேண்டியிருக்கு பார்த்துக்கிடுங்க. சரக்கு எல்லாம் ஒரு இடத்துல நின்று போச்சு, அதை போய் பார்த்தே ஆகணும். அப்படியா? சரி மாமா. சரி, நீங்க உங்களுக்குன்னா கொஞ்சம் தோட்டம் துறவு பத்தி தெரியுமே, அதான் உங்களை கூட்டிட்டு போலான்னு பார்த்தேன். நமக்கு ஃபுல்லா பிசினஸ் பிசினஸ்னு இந்த ஹோட்டல் பிசினஸே பார்த்துக்கிட்டு இருக்கிறதுனால நமக்கு இதை பத்திலாம் எதுவும் தெரியல. அதான் உங்க தங்கச்சி எதுக்கும் எங்க அண்ணன்கிட்ட ஒரு வார்த்தை கேளுங்கன்னு சொன்னா, அதான் உங்களுக்கு போட்டேன் பார்த்துக்கிடுங்க. சரிதான் மாப்பிள்ள, நாளைக்கு போலாமா? நாளைக்கா? ஆமா, அன்னைக்கு செவ்வாய்க்கிழமைல, இன்னைக்கு வேண்டாம், நாளைக்கு பார்ப்போம் மாப்பிள்ள. நாளைக்கு புதன்கிழமை பொண்ணு கிடைச்சாலும் புதன் கிடைக்காதும்பாங்களா, நாளைக்கு நல்ல நாள் தான், நம்ம நாளைக்கு போய் பார்ப்போமே. இங்க பாருங்க மாமா, அந்த மாதிரி இதெல்லாம் நான் பார்க்க மாட்டேன். செவ்வாயோ வெள்ளியோ என்ன கிழமையா இருந்தாலும் நாலு கிழமெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தா ஓட முடியாது வாழ்க்கையில. அதனால எல்லா நாளும் நமக்கு நல்ல நாள் தான். இந்த மாதிரி வாங்கணும்னு நினைச்சிட்டேன்னா எதா இருந்தாலும் என்ன கிழமையா இருந்தாலும் நான் வாங்கிடுவேன்.
ஐயா, அந்த பையன் சொல்லியதும் சரிதான், நாளைக்கு பார்த்துக்கிடலாம். நீ இன்னைக்கு வேற வேலை இருந்தா எதுவும் போய் பாரியா. ஆமாத்தே, நானும் தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன், கேட்க மாட்டேங்கவே விய.
நீங்க ரெண்டு பேரும் கொஞ்சம் சும்மா இருக்கீங்களா? நான் வர்றேன்னு சொல்லிட்டேன். வேற தோட்டக்காரர் அங்க வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பாருல. சொன்னா சொன்ன டயத்துக்கு நேரத்துக்கு அங்க போய் இருக்கணும். போகாம இந்த இன்னைக்கு நாளைக்குன்னு கடத்திட்டு இருக்க வேலைலாம் எனக்கு பிடிக்காது. எல்லாம் யாருக்காக பண்ணிக்கிட்டு இருக்கேன்? இந்த வீட்டோட நன்மைக்காக தானே பண்ணிக்கிட்டு இருக்கேன். உங்களுக்கு கொஞ்சம் கூட ஒரு அறிவே கிடையாது. ஏதாவது ஒரு காரியம் பண்றேன்னா உடனே தடங்கள் மாதிரி போகாதீங்க செய்யாதீங்கன்னு தடுத்துக்கிட்டே இருப்பிய ரெண்டு பேரும். மாமியார மருமகளோட இருந்துக்கிட்டு.
எங்க என்னாச்சு
என்னன்னு தெரியல, சத்தம் போட்டு நடக்காரு மாப்பிள்ள.
என்னன்னு கேளுங்க.
ஆ மாப்பிள்ள,
இவங்கிட்ட இதுக்கு தான் பேச ஆகாது.
ஆ சொல்லுங்க மாமா. என்னாச்சு மாப்பிள்ள, எதுவும் பிரச்சனையா? இல்ல இல்ல, இங்க ஒண்ணும் இல்ல. எங்க அம்மையும் உங்க தங்கச்சியும் என்னத்தையாவது ஒண்ணு சொல்லிக்கிட்டு இருப்பாவ. நான் பாட்டுக்கு போயிட்டு இன்னைக்கு பார்த்துட்டாவது வந்திருப்பேன். சரி, நீங்க வேற உங்களை கூப்பிடுங்க ஒரு வார்த்தைன்னு சொன்னாலும் உங்க தங்கச்சின்னு தான் போட்டேன். நீங்க நாளைக்கு தான் போலான்ட்டிய. இன்னைக்கு இந்த வேலை இருக்குன்னு சொல்லி நான் மற்ற வேலையெல்லாம் கேன்சல் பண்ணிட்டு இந்த வேலையில இருந்தேன். இனிமே இவங்களுக்கு போன போட்டு தோட்டக்காருக்கு வேற சொல்லணும், நான் இன்னைக்கு வரல நாளைக்கு வரேன்னு. அதான் கொஞ்சம் டென்ஷனா இருக்கு. சரி, உங்களுக்கு இன்னைக்கு அப்போ போய் ஆகணும்னா இடத்தெல்லாம் பார்த்து வச்சுட்டு அட்ரஸ் எல்லாம் பார்த்து வச்சுட்டு வாங்க. சும்மா இப்ப பார்க்க தானே போறிய? இன்னைக்கே என்ன பேசி எழுதி நடத்தெல்லாம் முடிச்சுட்டு வர போறிய? சும்மா பாக்குறதுக்கு தானே. வேணா இன்னைக்கு போயிட்டு பார்த்துட்டு வாங்க. சொல்லிட்டேன் இங்க போயிட்டு வாங்க. நாளைக்கு வேணா மற்ற விஷயத்தெல்லாம் பேசிக்கிடலாம். ஆ சரி, அப்போ நான் இன்னைக்கு போய் பார்த்துட்டு வரேன். பார்த்துட்டு வந்து நமக்கு ஒரு ஐடியா கிடைக்கும்ல, இந்த இடத்த வாங்கலாமா வேண்டாமா என்னன்னு. ஆமா அது சரிதான். சரி அப்போ மாப்பிள்ளை நீங்க இன்னைக்கு போயிட்டு வாங்க. போயிட்டு வந்து என்ன சொல்றாருன்னு பார்த்து சொல்லுங்க. அப்புறம் நானும் நாளைக்கு வந்து பார்க்கேன், பார்த்துட்டு முடிவு எடுத்துக்கிடலாம். ஆ சரி மாமா, சரி அப்ப நான் வைக்கேன். ஆ சரி. எம்மா ஃபோன் பேசிக்கிட்டு இருக்கும்போது தான் நொய் நொயின்னு எதாவது ஒன்று சொல்லிக்கிட்டு இருப்பியோ?
இல்லை, அவனை ஒருத்தனை கூப்பிட்டுட்டு போ, தெரிஞ்சவனை. அதுக்கு தான் சரி இன்னைக்கு அவன் வரலன்னு சொன்னால் நாளைக்கு போய்கிடலாம். இன்னைக்கு நாலு செவ்வாய்க்கிழமைய செவ்வாய் உக்கிரமாக இருப்பான், அந்த நாளில் நல்ல காரியம்லாம் செய்யக்கூடாதுலே, அதுக்கு தான் சொல்லியது. எங்கன்னா என் பேச்ச நீ கேக்கியா?
இங்க பாருங்க, யாருக்காகவும் காலம் நிக்காது, அது ஓடிக்கிட்டே தான் இருக்கும். அதனால எல்லா நேரமும் நல்ல நேரம் நினைச்சு நம்ம தான் அடுத்த அடியை எடுத்து வைக்கணும். இப்ப சரி, நமக்கு ஒரு தோட்டம் துறவு இந்த பிள்ளைகள் லீவு நாளுன்னா எங்கேயாவது போகணும்னு கூப்பிடுதுவே, வேற கூட்டிட்டு போக மாட்டேங்கன்னா அதுக்கு என்கிட்ட சண்டைக்கு வாரிய. அதான் சரி ஒரு தோட்ட துறவை வாங்கி போட்டேன்னா அங்க போய் கிடப்பியெல்லாம் அவ்வளோ வரும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு தான் நான் இப்ப அந்த தோட்டத்தை நான் வாங்க போறேன். ஏற்கனவே எல்லாத்தையும் என் பொண்டாட்டிட்ட சொல்லிட்டேன்.
ஏங்க
அடுத்து உனக்கு என்ன?
எனக்கு இதில் பெருசாக விருப்பம் இல்லைன்னு ஏற்கனவே சொல்லிட்டேன். இருந்தாலும் நீங்கள் எங்கள் அண்ணனை கூட்டிட்டு போய் பாருங்கன்னு தான் சொன்னேன். எனக்கு முழு விருப்பம்லாம் நான் சொல்லலை, பார்த்துக்கிடுங்க. பிள்ளைகளோட லீவுக்கு எங்கேயாவது கூட்டிட்டு போங்கன்னா இப்போ தோட்டம் எடுக்க இங்கேயே தோட்டத்தில் போய் நேரத்தை கழிச்சிட்டு வாங்க, காரில் போயிட்டு காரில் வாங்க இங்கேயே. இது என்ன கதைன்னு எனக்கு தெரியல. சரி, ஒரு மாதம் இப்படி போயிட்டு வந்துட்டு தோட்டத்தை பார்த்துக்கிட்டு இருந்துக்கிடலாம். அதுக்கப்புறம் அந்த தோட்டத்தை யார் பார்த்துப்பான்னு இப்போ வாங்கி போடுறீன்னு எனக்கு தெரியல.
இப்போ அவ்வளோ இடத்துலையும் தண்ணி இல்லை, விவசாயம் பண்ண அது இல்லை இது இல்லைன்னு அவ்வளோ விவசாயத்தை மூட்டை கட்டி வச்சுட்டு வேற வேலையை பார்க்க போயிட்டாவ. நீங்கள் இப்போ வேற ஏதாவது வாங்குவீங்கன்னு பார்த்தோன்னா இருக்க காசை கொண்டு போய் நிலத்துல கொட்ட போகிறீங்க. என்ன நினப்பில் இருக்கியன்னு எனக்கு தெரியல.
இங்க பாரு, விலைவாசி எல்லாம் ஏறிக்கிட்டே போகுது. நகை தங்க நகை எடுக்க முடியல. ஒரு பவுன் என்ன விலை விற்கிதுன்னு பார்த்தல. தங்க நகையில இன்வெஸ்ட் பண்றதும் ஒண்ணுதான், நிலத்துல இன்வெஸ்ட் பண்றதும் ஒண்ணுதான். சரி, அதுக்காண்டி தான் நான் அந்த இதையும் மனசுல வச்சுக்கிட்டு தான் நீங்கள் எங்கேயும் கூட்டிட்டு போல கூட்டிட்டு போலன்னு சொல்றீங்க அப்படின்றத மனசுல வச்சுக்கிட்டு தான் இப்ப இந்த நிலத்தை நான் வாங்குறேன். நீங்க லீவுகளுக்கு போங்க வாங்க அந்த தோட்டத்துகளுக்கு. மற்ற நேரத்துல அந்த தோட்டத்தை நான் குத்தகைக்கு விட்டுலான்னு இருக்கேன். அதுலயும் நமக்கு வருமானம் வந்துடும்.
எல்லாம் பிஸ்னஸ் மைண்ட்லேயே பாருங்க, குடும்பத்தை பாத்துறாதீங்க.
இங்க பாரு, காலு கையெல்லாம் தெம்பு இருக்க வரைக்கும் தான் ஓட முடியும். அதுக்கப்புறம் ஓட முடியாது. சம்பாதிக்கிறதெல்லாம் இப்பயே சம்பாதிச்சுக்கிடணும். நான் செய்யறதுல எல்லாத்துலயும் ஒரு உள்நோக்கம் இருக்கும். இப்ப இந்த நான் இடத்த வாங்கி போட்டேன்னா நாளைக்கு எனக்கு கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகணும்னு நினைக்கிற நேரத்துல நான் அந்த இடத்துல ஒரு வீட்டை கட்டி ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி உட்கார்ந்துக்கிடுவேன் அது பாட்டுக்கு.
என்னமோ போங்க. குத்தகைக்கு எவ்வளோ கூட போறியே, எத்தனை வருஷத்துக்கு கூட போறியே? குத்தகைக்கு விட்டா அதுக்கப்புறம் போக முடியுமா லீவு நாள்களுக்கெல்லாம்?
அதெல்லாம் நான் பேசிக்கிட்டேன். நான் கம்மி விலைக்கு தான் குத்தகைக்கு விடுவேன். விட்டுட்டு அப்பப்ப நாங்க வருவோன்றதையும் சொல்லிக்கிடுவேன். தோட்டக்காரன் வேற தான் தோட்டத்தை பார்க்காண்டாமான்னு. அதனால நீங்கள் போய் வந்துலாம் இருக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரி, ஏதோ பண்ணுங்க.
சரி, தோட்டத்தை பார்க்க நீ வாரியாப்போ என் கூட
ஏம்மா மருமவளை சாரு. ஆ சொல்லுங்க தே. அவன் கூப்பிடிய நேரத்துல நீயும் போயிரு. போயிட்டு தோட்டம் துறவுலாம் எப்படி இருக்கு என்னன்னு பார்த்துட்டு வா. வேற அவன் பாட்டுக்கு காஞ்ச காடு வலை எதையும் வாங்கி போட்டுற போறான். நீ போனால் ஓரளவுக்கு தெரியும்ல, நீயும் பார்த்துட்டு வா. அதுக்கப்புறம் நாளைக்கு உங்கள் அண்ணனை அமுச்சு விட்டுக்கிடலாம். ஆ சரி தே. ஆனால் பிள்ளைலாம் பள்ளிக்கூடத்துலேருந்து வருவாவுல, அவிகளுக்கு சாயங்காலம் பார்க்கணுமே வயிற்றுக்கு. அதெல்லாம் நான் பார்த்துக்கிட்டேன். நீ இவன் கூப்பிடிய போதே இவன் கூட போ. ஆ சரி தே.
வா. அதான் உங்க மாமியார் சொல்லிட்டாவுல, வா போவோம்.
போயிட்டு வரேன் தே. ஆ சரிம்மா, பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க.
ரமணி,
ஆமாம், என்ன சொன்னாருங்க உங்கள் தங்கச்சி வீட்டுக்காரு?
அது ஒன்றும் இல்லை, ஏதோ ஒரு தோட்டம் பார்த்துருக்கானா, தோட்டம் வாங்கி போடலான்னு இருக்கான் போல இருக்கு. பிள்ளைகள் லீவுக்கெல்லாம் அங்க எங்க கூட்டிட்டு போங்கன்னு சொல்லுதுவலாம். எங்கேயும் கூட்டு போகலாம், நமக்கு நேரம் இல்லை. இந்த தோட்டத்தை வாங்கி போட்டா அங்க போயிட்டு நேரத்தை கழிச்சுட்டு இதோ வரும்ல அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு மனசுல தோணி இருக்குன்ட்டு வாங்க போறானா. அதான் எங்க தங்கச்சி எனக்கு தெரியும் இல்ல தோட்டத்தை பத்தின்னு சொல்லிட்டு என்கிட்ட கேட்க சொல்லியிருப்பா போல இருக்கு. போறதா இருந்தா எங்க வீட்டு அண்ணனையும் கூட்டிட்டு போங்கன்னு.
அப்படியா விஷயம்? பாருங்க, உங்கள் தங்கச்சி வீட்டுக்கார எத்தனை இடத்துல ஹோட்டல் ஆரம்பிச்சிட்டாரு. நான் இப்போ தோட்டம் துறவுன்னு வாங்கி போடியாரு போல இருக்கு. நம்ம தான் இருந்த தோட்டத்தையும் விற்று பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும்னு சென்னைக்கு போய் எல்லாத்தையும் எவங்கிட்டயே பறி கொடுத்துட்டு மறுபடியும் இங்கே வந்து இப்போ நம்ம கடையை போட்டு ஏதோ ஓடிட்டு இருக்கு நம்ம வண்டி. இப்போ நம்மகிட்டையும் அந்த ஏக்கர் கணக்கில் கிடந்த நிலம்லாம் இப்போ இருந்துச்சுன்னா எப்படி இருந்திருக்கும்? நில விலைலாம் என்னன்னு ஏறிட்டு அடக்குது, லட்ச லட்சமாலாம் ஏறுது. இதெல்லாம் நினச்சா வயிற்றுச்சலாக இருக்குது.
இங்க பாரு ரமணி, நம்ம தலையில என்ன எழுதியிருக்கோ அதான் நடக்கும். எல்லாம் நடந்ததெல்லாம் நன்மைக்கே நினைச்சுக்க. அதனால முடிஞ்சு போனதை பத்தி நினைச்சு ஒரு பிரயோஜனம் கிடையாது. அதனால அதை பத்தி பேசுறதை நிப்பாட்டு.
இல்லை சொல்லியே. அதான் இப்போ அப்புறம் கூப்பிடியாருல, அப்போ இன்னைக்கு போயிட்டு வந்திருக்கலாம்ல. எந்த ஊரில் எந்த இடம் என்ன ஏதுன்னு பார்த்து வச்சுட்டு வரலாம்ல.
அதுக்கு தான் அவரை போக சொல்லியிருக்கேன். இன்னைக்கு பார்த்து வச்சுட்டு வாங்க, நாளைக்கு போய் பார்த்துக்கலாம், மற்றதை பத்திலாம் பேசிக்கிடலாம்னு.
வாங்கட்டும் வாங்கட்டும், தோட்டம் துறவுலாம் வாங்கட்டும். நம்மளும் ஒரு 4 நாள் போயிட்டு வரலாம்ல, அப்படியே நல்லா தான் இருக்கும். தோட்டத்தில் பம்பு செட்டில் குளிச்சுட்டு அங்கேயே ஏதாவது சமைச்சு சாப்பிட்டுக்கிட்டு எவ்வளோ அழகாக சந்தோஷமாக இருக்கும். ஆமாம், என்ன தோட்டங்க? தென்னை தோட்டமா இல்லை மாந்தோட்டமா என்ன தோட்டம்?
தெரியல, அவன் வேற எதுவும் சொல்லல. அவன் போயிட்டு இன்னைக்கு பார்த்துட்டு வந்து சொல்லுவான்ல, அதுக்கப்புறம் தெரியும்.
ஏங்க நல்லா விசாரிச்சு வைங்க, யார் பேரில் தோட்டம் துறவை வாங்கியான்னு. பிள்ளை பேரில் எழுதியானா இல்லை மோவன் பேரில் வாங்கியானா என்னதுல வாங்கியா அந்த ஆளுன்னு பார்த்துக்கிடுங்க.
இங்க பாரு ரமணி, அடுத்தவங்க சொத்துக்கு ஆசைப்படாத. என்ன நடக்கணும்னு இருக்கோ அதுதான் நடக்கும். நீ தேவையில்லாம கனவு கண்டுகிட்டு இருக்க.
நான் என்னங்க தேவையில்லாத கனவு கண்டுட்டேன்? நம்ம வீட்டுக்கு வரப்போகிற மருமவ பேரில் இருந்தால் நமக்கு அது நாளைக்கு நம்ம பையலுக்கு தானே சொந்தம். அதை தான் சொன்னேன்.
உன்கிட்ட பேச ஆகாதுமா, எனக்கு முக்கியமான வேலை இருக்கு, நான் கிளம்புறேன்.
எங்க சாயங்காலம் வீட்டுக்கு வந்து என்ன மாவு திருக்கி கொடுத்துருக்கேன், மாவு திரிச்சு வச்சிருப்பான், வாங்கிட்டு வந்துருங்க வரும்போது.
ஆமா, உனக்கு மாவு மசாலா எல்லாம் திருச்சி வாங்கிட்டு வரேன், எனக்கு அதானே வேலை. உன் மொழி வருவான்ல சாயங்காலம் காலேஜ் முடிஞ்சு வந்தப்புறம் அவனை வாங்கிட்டு வர சொல்லு.
ஒன்றும் பேச ஆக மாட்டேங்குமா அந்த மனுஷங்கிட்ட இப்போ வர வர. இன்னமும் போகும்போது அவ்வளோ சொத்தையும் நான் தான் கொண்டு போகிற மாதிரி தான் நிற்காரு. தான் பிள்ளைக்கு தானே எல்லாம் சேர்க்கான்னு தெரிய மாட்டேங்கு.
பத்ராளியக்கா. ஆ வா லட்சுமி. என்னக்கா திடீர்னு இந்த தோட்டத்துக்கு வந்திருக்கியே? எப்பயும் இன்னொரு தோட்டத்துல தானே விட்டுட்டு இருப்பிய மாடெல்லாம், இன்னைக்கு இங்க வந்து புள்ள இருத்த மாதிரி இருக்கு. இதெல்லாம் வேலையாள்வ தானே பாப்பாவே? ஆமா, நீ எங்க போயிட்டு வாரா? நான் கூட மாட்டை பத்தி விட்டுட்டு வாரேன். தோட்டத்துல வந்து எவ விட்டு மாடுன்னு தெரியலக்கா, ஒரே அட்டகாசம். தட்டி முனையதுக்கு கொஞ்சம் ஓலை எடுத்து எங்க வீட்டுக்காரர் வச்சிருக்காரு. தட்டி முனைஞ்சுக்கிட்டு தான் இருந்தேன். தட்டி முனைய ஓலை எல்லாம் கடிச்சு தின்னு ஒண்ணு கவாம ஆக்கிவிடுது. அதனால அந்த மாட்டெல்லாம் பத்தி தூரமா விட்டுட்டு வரலாமேன்னு வந்தேன் பத்துக்கிடுங்க. அப்படியா? அது ஏன் மாடா இருக்காது பத்துக்க லட்சுமி, நான் இங்க நம்ம ஊர் பக்கத்துல பக்கத்து தோட்டத்துல விட்டுருவேன் பத்துக்க. ஆ அது தெரியும், இது உங்க வீட்டு மாடு இல்ல, உங்க வீட்டு மாடு தான் எனக்கு நல்லா தெரியுமே. இது யார் மாடுன்னு தெரியலக்கா. அவரு 50-100 காண வருது, எங்க இருந்து வருதுன்னே தெரியல. மனம் போல வந்து நாசம் பண்ணி போட்டுருது தோட்டத்தை. இந்த பிள்ளையுமே விட்டுருந்தா மேஞ்சி தள்ளி இருக்கும் உங்க வீட்டு மாடுக்கு புல்லு இல்லாம. ஆமா, தோட்டக்கார அளவை சொல்லுவாவ மாடு வரும் பத்தி விடுவோம்னு. என்ன விஷயம்க்கோ நீங்களும் அண்ணனும் இந்த தோட்டத்துக்கு வந்திருக்கியே, ஒரு நாள் இங்க வர முடியல? அந்த கூத்தை ஏன் கேட்க லட்சுமி? என்னாச்சுக்கோ? இந்த தோட்டத்தை விற்க போறாரா எங்க வீட்டுக்காரு, அதுக்கு தான் வந்து நிற்காரு. நான் அதான் சரி இந்த புல்லெல்லாமே நம்ம மாட்டுக்கு போட்டு வச்சிருந்தோமே இதையாவது அறுத்துட்டு வருவோமேன்னு தான் வந்தேன். என்னக்கா சொல்றிய? அண்ணன் தோட்டத்தை விற்க போறேன்னா சொன்னாவே, அது பாட்டுக்கு கடந்துட்டு போட்டுன்னு விட வேண்டியது தானே, ஏதோ பண கஷ்டமா? இப்ப என்னத்துக்கு இந்த தோட்டத்தை விற்கவலாம்? பாத்தியா லட்சுமி, உனக்கே கேட்கறதுக்கு இப்படி பதறுதே, எனக்கு எப்படி இருக்கும்னு நினைச்சு பாரு. இந்த மனசுக்கிட்ட எவ்வளவோ சொல்லியே கேட்க முண்டுங்காரு. தோட்டம் அது பாட்டுக்கு கடந்துட்டு போட்டு உமர் என்ன பண்ணுது, இப்பதான் வேலையால போட்டு தானே செய்யறோம், அது பாட்டுக்கு கடந்துட்டு போட்டுன்னா கேட்க மாட்டேங்காரு. நாளைக்கு இந்த நிலம்லாம் வாங்க முடியுமா? வைக்க விலைக்கு 80 லட்சத்துக்கு இந்த 1 ஏக்கர் நிலத்தை விற்க போறாராம். இந்த நிலம் அப்படியே போட்டு வச்சா கோடி கணக்கில் போகும்க்கோ. இவருக்கு அறிவே கிடையாது. ஐயையே, அண்ணங்கிட்ட சொல்லி பாருங்கக்கோ வேண்டாம்னு. தென்னை போட்டிருக்கு, மா போட்டிருக்கு, எல்லாம் போட்டு வச்சுக்கிட்டு இப்படி கொடுப்பாவளாக்கம் யாரும்? நான் எவ்வளவோ சொல்லி பார்த்துட்டேன் லட்சுமி, எங்க ரெண்டு பேருக்கும் சண்டை வந்தது தான் மிச்சம். என் மோவனும் அப்பா என்ன சொல்லியாவளோ அதைப்படி செஞ்சுட்டு போட்டுங்க. அவங்கிட்டையும் பேசி பார்த்துட்டேன். ஏம்மா நான் வந்து என்ன விவசாயமாக பண்ண போகிறேன், நான் எனக்கு வெளிநாட்டுக்கு வேலை ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன், இப்போ வீட்டில் இருந்து செய்கிறதுனால செஞ்சிட்டு இருக்கேன், எப்போ என்ன அங்கே கூப்பிடுவாவளோ நான் கிளம்பிடுவேனாக்கோங்க. எனக்கு என்ன பண்ணனே தெரியல.
அப்பனாலும் இப்போ என்னத்துக்கு விற்கணும்? முதல்ல எதுவும் கட்டி கொடுக்க நேரத்தில் கூட இந்த தோட்டத்தை விற்றாலும் ஒரு பிரயோஜனம். நகை நட்டு போட சீர்திருத்து செய்யறதுக்கு விற்காருங்களா. இப்போ என்னத்துக்கு பண கஷ்டமா என்ன கஷ்டம்னு இப்போ வித்துக்கிட்டு இருக்காரு அண்ணே. அதையும் கேட்டு பார்த்துட்டேன், ஒரு வார்த்தை வாயை திறக்க மாட்டேங்காரு. நீ சும்மா இரு, எல்லாம் எனக்கு தெரியுங்காரு. என்னமோ பேங்க்ல போட்டு வட்டி வந்துகிட்டு இருக்குமா, எவன் என்ன சொன்னானோ தெரியல. ஏதோ ஷேர் மார்க்கெட்டு இரு மார்க்கெட்டுங்காரு. எங்கேயும் கொண்டு காசை போட்டு எல்லாம் ஏமாறதான் போறாரு பேரு. ஐயா இருக்க விடாதீங்க. இப்படி இங்க தோட்டம் கிடந்தா கூட அது பாட்டுக்கு கடந்துட்டு போவோம். எங்கேயும் எவனும் எதுலையாவது முதலீட பண்ணுன்னு சொல்லி அங்கங்க போட்டு அவ்வளத்தையும் மண்ணாக்கிறாங்க. என்னமோ பண்ணிட்டு போறாரு லட்சுமி. நம்ம பேச்செல்லாம் ஒன்றும் எடுபட மாட்டேங்கு. நானே எங்க அண்ணனுக்கு போன பண்ணி சொல்லி பார்த்தேன், இவர் இப்படி சொல்லிட்டு அடக்காருன்னு. அவனும் பேசி பார்த்தா போல இருக்கு, ஒன்றும் வேலைக்கு ஆகல. அந்தல என்னமோ பண்ணுங்கன்னு விட்டுட்டாரு. இன்னைக்கு ஆள் வருது போல இருக்கு தோட்டத்தை பார்க்கறதுக்கு. எந்த ஊருக்கார ஆளுக்கோ? பக்கத்து ஊருக்காரா தெரியல. அவருக்கு என்னமோ ஃப்ரெண்டாமா ஏதோ தெரியுமா. உங்க வீட்டுக்காரர் நல்லா வாங்க விற்கன்னு எல்லாம் பார்க்குறவர் தானக்கோ, அதையும் பார்ப்பாரு எல்லாம். அவருக்கு தெரியாத விஷயமாக்கோ, ஏன் இப்படி பண்ணியாருன்னு தெரியலையே. லட்சுமி அவரு சரியான பேக்கு லட்சுமி. எவனாவது கொஞ்சம் மண்டையை கழுவிட்டான்னு வை, நல்லா அப்படியே உடனே மாறிடுவாரு. இப்போ எவன் மண்டையை கழுவுனான்னு தெரியல. இந்த தோட்டத்தை விற்று எங்கேயும் கொண்டு கொட்டு காசை கொட்டு உனக்கு வரும்னு சொன்னானா என்னமோ தெரில. அந்தாலும் இந்த தோட்டத்தை விற்காரு போல இருக்கு. என் மோவனும் தலையிட மாட்டேங்க, அதான் எனக்கு கடுப்பா இருக்கு. நமக்கு பிள்ளைகளும் சரியில்லை, புருஷனும் சரியில்லை, வேற என்னத்தை பண்ண? நான் ஒருத்தி ஓடி ஓடி கிடந்து மாடா கிடந்து சாவியேன். எக்கோ வேணா எங்கள் வீட்டுக்காரரை விட்டு வேணா பேச சொல்லட்டுமா அன்னைக்கிட்ட? வேண்டாம் லட்சுமி, இவரு யாரு சொன்னாலும் திருந்தாண்டாரு. இவரை எவனோ ஒருத்தி நல்ல மண்டையை கழுவிருக்கான்னு மட்டும் தெரியுது. வாங்க வரவன் தான் மண்டையை கழுவி எதுவும் பண்ணானா என்னமோ தெரியல. இருக்குங்கோ, வர்றவன் தான் அநேகமாக மண்டையை கழுவி நிலத்தை விற்று அங்கே கொண்டு கொட்டுங்க, நான் அதனால தான் கோடீஸ்வரன் ஆனானோக்குன்னு பீத்திருப்பானா இருக்கும். அதை நம்பி தான் அண்ணன் ஏமாந்து விற்க போறாருன்னு நினைச்சேன். கொஞ்சம் பார்த்து சூதானமாக நடந்துக்கிடுங்க. வர்ற ஆளு எவன்னு பார்த்து நிலத்தை வித்து போடாதீங்க ஏமாந்து சொல்லிட்டேன்.
பத்திராளி,
இந்த வாராருல தொப்பையை ஆட்டி ஆட்டி.
பத்திராளி, தோட்டத்தை என் வாங்க வர என் ஃப்ரெண்டுக்காரன் இப்போ வாரேன்னா இன்னொரு கால் மணி நேரத்தில் போல் வந்துருவான்னு நினைக்கேன். அவனும் அவன் வீட்டம்மாவும் வராவலாம். அதனால அவங்க வீட்டம்மா வந்தான்னா கொஞ்சம் தோட்டத்தெல்லாம் சுற்றி காமி எடுத்து சொல்லு என்ன.
ஆமா சொல்லுவாவ போட்டுக்கிட்டு சொல்லாண்டாவ. என்ன கொஞ்சம் நிலத்தை விற்கிறத பத்தி கொஞ்சம் பொறுமையா யோசிச்சு விற்கலான்னு பார்க்கலாம்ல அண்ணே. எதுக்குன்னு இப்போ அவசரமா வித்துக்கிட்டு இருக்கியே?
அது ஒன்றும் இல்லை லட்சுமி, நம்ம இந்த தோட்டத்தை பார்த்துக்கிற அளவுக்கு நமக்கும் இப்போ ஏழலை. நம்ம மோவனும் இதை பார்த்துக்கிடாண்டேங்க. வேற இதை நம்ம வேலையாளுக்கு கூலி கொடுத்து தான் இதை பார்த்துக்கிட வேண்டியிருக்கு. வித்துட்டாலாவது இது நம்ம பார்க்க வேண்டிய வேலை இல்லைல்ல.
அதுக்கு தான்.
என்ன அதுக்கு யாருக்காவது குத்தகைக்காவது விடலாம்ல அண்ணே? அப்படி சொல்லு லட்சுமி, அதையும் நான் சொல்லி பார்த்துட்டேன்.
சும்மா இரு பத்திராளி, நேரத்துல இருந்து ரெண்டு பேருக்கும் சண்டை நடந்தது பத்தலையோ?
அதான் போவ போக்கடம் இல்லாம தானே நான் இங்கே இருக்கேன். இல்லாட்டினா நான் அப்பயே கிளம்பியிருப்பேன்.
இந்த பாரு பத்திராளி, எல்லாம் எனக்கு தெரியும் என்ன பண்ணணும்னு. நீ சும்மா வாயை முடிக்கிட்டு இரு. இப்போ கால் மணி நேரத்தில் வருவான் அவன், அவனும் வீட்டம்மாவும். அப்போ இப்படி மூஞ்சொதுக்கி வச்சுக்கிட்டு இருக்காத, அப்புறம் நான் மனுஷனா இருக்க மாட்டேன் பார்த்துக்க. நாங்கன படலைக்கிட்ட போகிறேன் வாசல்கிட்ட, அவன் வந்தானா கூப்பிட்டு வரேன்.
போங்க போங்க, என்னனையும் போங்க. பாத்தியா லட்சுமி என்ன நீ பேசிட்டு போறாருன்னு? இதனால 4 நாளா வீட்டுல சண்டை தான் லட்சுமி. ஒரு வாய் கஞ்சி கூட நிம்மதியா குடிக்கல லட்சுமி. சரிக்கோ சரிக்கோ, வருத்தப்படாதீங்க, எல்லாம் சரியாயிரும்க்கோ. இந்த நலம் கொஞ்சம் கடந்துச்சுன்னு வையி, என் மோளை கட்டி கொடுக்கும் போது நகை கிகை பண்ண சீர்பொருள் செய்ய எவ்வளவு உதவியா இருக்கும் பாரு லட்சுமி. அது ஏன் இந்த மனுஷனுக்கு புரிய மாட்டேங்குன்னே தெரில. அழாதீங்கக்கோ, நீங்க அழுதா கஷ்டமா இருக்கு. இதுக்கு தான் லட்சுமி என் மோவா படிச்சு முடிச்சாலும் முடிக்கலனாலும் சீக்கிரமா என் அண்ணன் மோனுக்கு கட்டி வச்சிடலான்னு பார்க்கேன். எக்கோ அப்படி சொல்லாதீங்க, சின்ன பிள்ளை. உங்க அண்ணன் மோன் பெரிய பையன், உங்க அண்ணியும் ஒத்துக்கிடாது. தேவையில்லாம அதை பத்தி யோசிக்காதீங்க. பிள்ளை இப்பதான் படிக்கா, படிச்சு முடிச்சு அவளா வேலைக்கு போய் அவ அதுக்கப்புறம் பார்த்துக்கிடலாம். அவ வாழ்க்கை அவளே கூட பார்த்துக்கிடுவா. நீங்க போட்டுக்கிட்டு இதெல்லாம் நினைச்சு வருத்தப்படாதீங்க. நகை நட்டுன்னு ஆசைப்படாத மாப்பிள்ளைவெல்லாம் இருக்க தான் செய்யாவ. அதனால நீங்க போட்டுக்கிட்டு உங்க வீட்டுக்காரர் இப்படி தோட்டம் துறவெல்லாம் வித்துக்கிட்டு இருக்காருன்னு நீங்க சீக்கிரமா பிள்ளைய கட்டி கொடுக்கணும்னு நினைக்காதீங்க. இல்ல லட்சுமி, இவர் இப்படி சொல் பேச்சு கேட்காம இப்படி ஏதாவது ஒன்று பண்ணும்போது தான் ஆத்திர ஆத்திரமா வருது. சீக்கிரமா பிள்ளைய கட்டி கொடுத்துட்டு நம்ம போய் சேர்ந்துடலாமான்னு. ஐயா பத்திரளிக்கு அம்மா கண்ணை தொடங்க, இப்படி சும்மா அழுதுகிட்டு இருக்காதீங்க. இன்னைக்கு வந்து பார்க்க தானே போறாவ தோட்டத்தை, இன்னைக்கேவ வந்து வாங்கிட போறாவ. நீங்க போட்டு வருத்தப்பட்டுட்டு அடக்காதீங்க. வர்றைய போயிருவாவ வேண்டான்னு கூட. வர்றைய வேண்டான்னு போனாலும் இவரு விடாண்டாரு, நீங்க சும்மானாலும் வச்சுக்கிடுங்கன்னு கொடுத்துருவாரு போல, அந்த மாதிரி தான் இருக்காரு. அப்படியெல்லாம் பண்ண மாட்டாவுக்கா. இன்னைக்கு சும்மா இன்னைக்கு 4 கிழமெல்லாம் ஒன்றும் நல்லா இல்லை, சும்மா தான் வரைய பார்த்துட்டு போலான்னு வருவாவ. நீங்கள் போட்டு எல்லாத்துக்கும் போட்டு வருத்தப்பட்டு அழுதுகிட்டு இருக்காதீங்க. வாங்க வந்து தண்ணியை குடிங்க. முத தண்ணி கிண்ணி எதாவது எடுத்துகிட்டு வந்தீங்களா? இல்லை லட்சுமி, நான் எதுவும் கொண்டு வரல, சும்மா தான் வந்தேன். எனக்கே மனசே சரியில்லையா, அதில் சும்மா தான் வந்தேன். சரி வாங்க, நான் தோட்டத்தில் தண்ணி வச்சிருக்கேன், அதில் குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் இருங்க. வரைய வந்த அப்புறமா கூப்பிடுவா அண்ணே, அப்போ பார்த்துக்கிடலாம். ஆ சரி லட்சுமி, வாங்க முத கண்ணை தொடங்க.